السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அவனுடைய குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரில் இன்றைய வகுப்பில் இருநூற்றி பத்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இருநூற்றி பத்தாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஹல் யன்துரூன இல்லா அன் யஅதியஹுமுல்லாஹு ஃபீ ظுலலின் மினல் கமாம் வல் மலாயிகத்து வகுதியல் அம்ர் வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். அதாவது அல்லாஹும் வானவர்களும் மேகத்தின் நிழலில் அவர்களிடம் வந்து, அல்லாஹும் வானவர்களும் மேகத்தின் நிழலில் அவர்களிடம் வந்து அவர்களின் காரியம் முடிக்கப்படுவதையா அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அல்லாஹ்விடமே அனைத்து காரியங்களும் மீட்டப்படும் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். அல்லாஹுடைய அத்தாட்சிகள் ஆதாரங்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்த பிறகும் அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமல், அல்லாஹுடைய தூதரை ஈமான் கொள்ளாமல் இருக்கிறவர்கள் அல்லாஹுடைய சிஃபாத்துகள், அல்லாஹுடைய வல்லமைகள் போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஹல் யன்துரூன இல்லா அன் யஅதியஹுமுல்லாஹ், அவர்களிடம் அல்லாஹ் வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? இல்லா அன் யஅதியஹுமுல்லாஹ் என்றால் அல்லாஹ் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? ஃபீ துலலின் மினல் கமாம், மேகத்தில், துலல் என்று சொன்னால் நிழல், கமாம் என்றால் மேகம், மேகத்தின் நிழலில் அல்லாஹ் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? இங்கே ஃபி என்றால் இன், ஆன் என்கிற கருத்தை தரக்கூடியது. ஆனால் தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் மஅ உடன் என்றுதான் இதை மொழிபெயர்க்க வேண்டும். அதாவது மேகத்துடன், மேகத்தின் நிழலுடன் அல்லாஹும் மலக்குகளும் வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? வந்து காரியங்கள் முடிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? அனைத்து காரியங்களும் அல்லாஹுடமே மீட்டப்படும் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக இந்த வசனம் காபிர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத நிலையை கண்டிக்கக்கூடிய வசனமாக இருக்கிறது என்பதை மேலோட்டமாக படிக்கிற போதே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வசனத்திலே அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு சிஃபத்தாகிய இத்தியான் அல்லது மஜி, வருதல் என்கிற ஒரு சிஃபத் அடையாளப்படுத்தப்படுகிறது. இப்போ அல்லாஹ் வருவான் என்பதை தஅவீல் செய்யக்கூடியவர்கள், தஅவீல் என்றால் அல்லாஹுடைய சிஃபத்துகளுக்கு கஷ்டப்பட்டு வேறு விளக்கங்கள் கொடுக்கிறவர்கள், அல்லாஹ் சொல்லுகிற அந்த செய்தியை சொல்லாமல் அதற்கு வேறு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள், குறிப்பாக அஷ்அரியா மாத்ருதியா என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்கள் அல்லாஹ் வருவான் என்றால் அல்லாஹ் வருவான் என்று எடுக்கக்கூடாது. இங்கே மலக்குகள் வருவார்கள் என்று எடுக்க வேண்டும், அல்லது அல்லாஹுடைய வேதனை வரும் என்று எடுக்க வேண்டும், அல்லது அல்லாஹுடைய கட்டளை வரும் என்று எடுக்க வேண்டுமே தவிர அல்லாஹ் வருவான் என்று எடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை ஈமான் கொள்வதிலே மிக சரியான முறை அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ அல்லாஹுவை பற்றி ஈமான் கொள்ளக்கூடிய முறைதான். அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்பதை நம்ம இப்போது சலஃபுகள் என்றும் சொல்லுவோம். ஏனென்றால் மக்களுக்கு பொதுவாக அகீதாவுடைய விஷயங்களிலே போதிய ஞானமும் ஆழமான அறிவும் இருப்பதில்லை. மார்க்கம் என்று வந்தால் சட்டங்களையும் பண்பாடுகளையும் பற்றி பேசுவது, அமல்களுடைய சிறப்புகளை பற்றி பேசுவதுதான் மார்க்கம் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள். அது மார்க்கத்தில் உள்ள முக்கியமான பகுதிகள், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த தீனுடைய அடிப்படையே அகீதா தான். அகீதாவினுடைய அடிப்படையே அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை தான். இதை நன்றாக நாம் கிரகித்து கொள்ள, புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்களாக இருந்து இந்த மார்க்கத்தை படிப்பதற்காக நேரம் ஒதுக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள தவறினால் வேறு யார்தான் புரிந்து கொள்ளப் போகிறார்கள் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும்.
உண்மையிலேயே தீனுல் இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தின் அடிப்படை ஈமான் அகீதாவாகும். ஈமான் என்பதும் அகீதா என்பதும் ஒன்றையே குறிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள். இப்போ ஈமான் அகீதா என்கிற இந்த அடிப்படையில் அல் ஈமானு பில்லா அல்லது அல் அகீதா ஃபில்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கைதான் பிரதானமானதாகும். இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் அவர்களுடைய சமுதாயங்களுக்கு முதலில் செய்த பணி அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதலையும் நம்பிக்கையையும் அந்த மக்களுக்கு வழங்கியதுதான். அல்லாஹுவிடமிருந்து அவர்கள் பெற்ற வஹியின் நிழலிலே அல்லாஹுவை பற்றி அந்த மக்களுக்கு புரிய வைத்தார்கள். இப்போ அல்லாஹுவை அவனுடைய பெயர்கள் பண்புகளை வைத்து யார் சரியாக புரிந்து கொள்கிறாரோ அவர் அல்லாஹுவை அதிகமாக நேசிக்கக்கூடியவராகவும் அல்லாஹுவை அதிகமாக பயப்படக்கூடியவராகவும் இருப்பார். நாம் இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத காரணத்தினால் சட்டங்களுக்கு அமல்களுக்கு முக்கியம் தரு முக்கியத்துவம் தருகிற மக்கள் அல்லாஹுவை பயப்படுகிற விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பதை, அல்லாஹுவை நேசிக்கிற விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தஆலா தனித்தவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. இது நம்ம ஒரு பேச்சு வழக்கிலே அழகாக சொல்லக்கூடிய வார்த்தைகள். இதற்குரிய அர்த்தம் என்ன? அல்லாஹ் தனித்தவன் என்றால் என்ன? அவனுக்கு இணை துணை இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அவனை போன்று ஒன்றுமில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹுவை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுடைய படைப்புகள் போன்று கற்பனை பண்ணிவிடக் கூடாது. அல்லாஹ் அதிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்று இல்மில்லாத, மார்க்க தெளிவில்லாத, அறிவில்லாத அதிகமான மக்கள் அல்லாஹுவை ஏதோ ஒரு படைப்பு போல கற்பனை பண்ணி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் மார்க்கத்தில் இல்முள்ளவர்களும் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா அஸ்ஸிஃபாத்துல் உலா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அல்லாஹுடைய பண்புகள் விஷயத்தில் அறிவில்லாத போது அவர்களும் அல்லாஹுவை அவனுடைய படைப்புகள் போன்று கற்பனை பண்ண ஆரம்பிக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாட்டால் பல குர்ஆன் வசனங்களை, பல ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான குற்றத்தை அவர்கள் செய்கிறார்கள்.
குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜஹ்மியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சாரார், ஜஹ்மியா, ஜஹ்மிபுனு சஃப்வான் என்பவனுடைய தலைமையில் தோன்றிய ஒரு பிரிவு இது. இந்த ஜஹ்மியா என்று சொல்லக்கூடிய பிரிவினர் அல்லாஹுவை தூய்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களையும் அல்லாஹுடைய உயர்ந்த பண்புகளையும் நிராகரிக்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அதற்கு பிறகு அவர்களுக்கு மறுப்பு சொல்ல வந்த முஅ்தஸிலாக்கள் அல்லாஹுடைய பெயர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் வெறும் பெயர்களாக ஏற்றுக்கொண்டார்களே தவிர அந்த பெயர்களுக்குள் இருக்கக்கூடிய பண்புகளை அவர்கள் மறுத்தார்கள். அதே போல ஏனைய சிஃபத்துகளையும் குர்ஆனில் ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய அல்லாஹுடைய சிஃபத்துகளையும் மறுத்தார்கள். அப்ப ஜஹ்மியாக்கள் வந்து அல்லாஹுடைய பெயர்களையும் மறுக்கிறார்கள், பண்புகளையும் மறுக்கிறார்கள். இந்த முஅ்தஸிலாக்கள் வந்து அல்லாஹுடைய பெயர்கள் இருக்கின்றன, ஆனால் அவற்றுக்கு அர்த்தம் கிடையாது என்று பெயர்களை உறுதிப்படுத்தி அல்லாஹுடைய பண்புகளை மறுக்கிறார்கள். இந்த இரண்டும் மிக மோசமான பாரதூரமான வழிகேடுகள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த வழிகேட்டிலிருந்து சமூகத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி வந்த அடுத்த நிலைதான் அடுத்த பிரபல்யமான நிலை அஷ்அரியா மாத்ருதியா என்கிற நிலைகளாகும். அவர்கள் அல்லாஹுடைய பேர்கள் பண்புகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட போதிலும் அல்லாஹுடைய பண்புகளுடைய விஷயத்தில் அவர்கள் தஅவீல் என்று சொல்லக்கூடிய வலிந்து கஷ்டப்பட்டு வேறு விளக்கங்கள் சொல்கிற ஒரு வழிகேட்டுக்கு மக்களை கொண்டு சென்றார்கள். உதாரணமாக அல்லாஹ் இறங்குகிறான் என்றால் அல்லாஹுடைய அருள் இறங்குகிறது, அல்லாஹுடைய கட்டளை இறங்குகிறது என்று அதற்கு விளக்கம் சொல்வார்கள். அல்லாஹுடைய கை என்று சொன்னால் அதற்கு சக்தி என்று சொல்வார்கள். இப்படி அல்லாஹுடைய பண்புகள் விஷயத்தில் வழிகேட்டை விதைத்தார்கள். இதனுடைய ஆழமான அர்த்தம் அவர்கள் சில பண்புகளை ஏற்று சில பண்புகளை நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு சென்றது. இதெல்லாம் டேஞ்சரான விஷயங்கள், நம்ம பேசுவதற்கு இது என்ன என்பது போல இருக்கும். ஆனால் இதனுடைய பின்னணியில் என்ன வருகிறது என்றால் குர்ஆன் ஹதீஸை நிராகரிப்பது வருகிறது, அல்லாஹ் ரசூலை ஜாகில்களாக ஆக்கக்கூடிய ஒரு பயங்கர சிந்தனை இதன் பின்னால் வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
ஜஹ்மியாக்கள் அல்லாஹுடைய பெயர்களையும் பண்புகளையும் நிராகரித்தார்கள். முஅ்தஸிலாக்கள் அல்லாஹுடைய பெயர்களை இஸ்பாத் பண்ணி இருக்கிறது என்று சொல்லி பண்புகள் அனைத்தையும் அவர்கள் ரிஜெக்ட் பண்ணினார்கள். அதற்கு பிறகு அஷ்அரியா மாத்துருதியா வந்து அல்லாஹுடைய பெயர்களை ஏற்றுக்கொண்டார்கள். சிஃபத்துகளை அதனுடைய அந்த வடிவத்தில் ஏற்றுக்கொண்டார். அதாவது மஜி, நுசூல், யத், வஜ் என்பதையெல்லாம் அந்த எழுத்துக்களாக ஏற்றுக்கொண்டார்களே தவிர அதற்கு வலிந்து வேறு விளக்கங்கள் அவர்கள் சொன்னார்கள். இவை அனைத்துமே வழிகேடுகளாகும். அதில் முதலுள்ள இரண்டும் மிக டேஞ்சரான, அதாவது ஜஹ்மியா, முஅ்தஸிலா என்ற வழிகேடுகள் மிக பயங்கரமான வழிகேடுகளாகும். இந்த அஷரியா மாத்துரிதியா என்ற வழிகேட்டை பொறுத்தவரையில் அதுவும் வழிகேடுதான். ஆனால் அவர்களோடு ஒப்பிடுகிற போது குறைந்தபட்ச வழிகேடு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த வழிகட்ட கொள்கைகளுக்குள் சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் எந்த கொள்கையில் அல்லாஹுடைய அஸ்மா சிஃபாத்துடைய விஷயத்தில் இருந்தார்களோ அதுதான் சரியான கொள்கையாகும். அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவை குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கின்றன. அவை தெளிவான அரபு மொழியில் வந்திருப்பதனால் அதை நாம் அரபு மொழியில் உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அதனுடைய வடிவம் நமக்கு தெரியாது. அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது என்ற குர்ஆன் சொல்லுகிறது என்றால் நாம் அல்லாஹுக்கு முகம் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அல்லாஹுடைய முகத்தை பற்றி பேச ஆரம்பிக்க கூடாது. அல்லாஹுடைய முகம் எப்படிப்பட்டது, அப்படிப்பட்டது, அல்லது அல்லாஹுடைய முகம் என்பதற்கு இதுதான் அர்த்தம், அதுதான் அர்த்தம் என்றெல்லாம் விளக்கம் சொல்லாமல், அல்லாஹ் ஒரு படைப்பல்ல, அல்லாஹ் மனிதனை போன்றவன் அல்ல, அல்லாஹ் ஏனைய படைப்புகள் போன்றவன் அல்ல, அல்லாஹ் அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை இல்லை, அவனுக்கு நிகரில்லை. எனவே அவனுடைய கண்ணியத்திற்கும் அந்தஸ்திற்கும் பொருத்தமாக அவன் விரும்பக்கூடிய முறையிலான முகம் அவனுக்கு இருக்கும். அதை என்னால் கற்பனை பண்ண முடியாது, அதற்கு விளக்கம் சொல்லுகிற ஆற்றல் என்னிடம் கிடையாது என்று அல்லாஹுடம் அதை ஒப்படைக்கிற போக்குத்தான் அஹ்லு சுன்னாவல் ஜமாஅ சலஃப் சிந்தனை உள்ளவர்களிடம் இருக்கக்கூடிய கொள்கையாகும். இந்த கொள்கைதான் பாதுகாப்பானதும் சரியான கொள்கையாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா சொல்வது இருநூற்றி பத்தாவது வசனத்தில் சொல்வது அல்லாஹ் வருவதைத்தான். அது அல்லாஹு ஆலம் எப்படி வருவான் என்பது நமக்கு தெரியாது. நாளை மறுமையிலே சூரத்துல் ஃபஜ்ரிலே அல்லாஹ் சொல்லும்போது வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் அணி அணியாக நிற்கும் போது அல்லாஹ் வருவான், உன்னுடைய ரப்பு வருவான். எப்படி வருவான்? அல்லாஹு ஆலம்.
நம்முடைய ஆன்சர் அதுதான். அல்லாஹ் எப்படி வருவான் என்று கேட்டால் அல்லாஹ் அவன் எப்படி விரும்புகிறானோ அப்படி வருவான். நம்ம அந்த வருகைக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. வருவான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன பிறகு அது இல்லை என்று மறுத்தால் குர்ஆனை மறுப்பதாகும். அந்த வசனத்திற்குரிய அர்த்தத்தை மறுத்தால் நம்ம குர்ஆனில் குழப்பத்திற்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இருநூற்றி பதினோராவது வசனத்தில், சல்பனி இஸ்ராஈல கம் ஆதைனாஹும் மின் ஆயத்தின் பையினா ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب. நபியே, இஸ்ராயீலின் சந்ததிகளிடம் நீர் கேளும், நாம் அவர்களுக்கு எத்தனை தெளிவான சான்றுகளைத்தான் கொடுத்தோம் என்று, எவ்வளவு சான்றுகளை நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று இஸ்ராயீலின் சந்ததிகளிடம் நபியை நீர் கேட்பீர்களா கேட்பீராக. ஒமையுபத்தில் நிஅமத் அல்லாஹி மின் பஅதி மா ஜாஅத்ஹு, ஒருவருக்கு அல்லாஹுடைய அருட்கொடை நிஅமத் வந்த பிறகு அதை மாற்றி விடுகிறாரோ அவர் அறிந்து கொள்ளட்டும், நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன் என்று இந்த வசனத்திலே சொல்கிறார். ஏற்கனவே நம்ம சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்பத்தில் பார்த்த ஒரு விஷயத்தை இங்கே நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது இஸ்ராயீல் என்ற அந்த வார்த்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பெயராகும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுட்டுவதற்காக, அடையாளப்படுத்துவதற்காக இஸ்ராயீல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பனு இஸ்ராயீல் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூப் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியைத்தான் பனு இஸ்ராயீல் என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது என்பதை நாம் புரிய வேண்டும். இந்த இஸ்ராயலின் சந்ததிகளை பார்த்து கேட்கச் சொல்லுகிறான், உங்களுக்கு எத்தனை அத்தாட்சிகளைத்தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹு தாலாவினால் அவர்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த அத்தாட்சிகளை நம்ம தௌராத், இஞ்சிலில் சொல்லப்பட்ட வேதங்களாக, வேத வசனங்களாக சொல்லலாம். அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த உதாரணமாக மலையை பிளந்து பன்னிரண்டு ஊற்றுக்கள் அதிலிருந்து வரக்கூடிய அற்புதத்தை முஅஜிஸாவை அல்லாஹ் கொடுத்தான். வானத்திலிருந்து மன்னு சல்வா என்பதை கொடுத்தான். அதுபோல அவர்களுக்கு அவர்களுடைய கையை அக்குளில் வைத்து வெளியே எடுத்தால் பிரகாசிக்கக்கூடிய நிலையை கொடுத்தான். இப்படியாக அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சிகளை அது குறிக்கும். அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தான் என்று சொல்லக்கூடிய நிறைய அத்தாட்சிகள் தௌராத்திலும் இஞ்சிலும் வந்திருக்கின்றன, அதை குறிக்கும்.
இப்போ அல்லாஹு தாலா இங்கே கேட்கிறான், இவ்வளவு அத்தாட்சிகளை நாம் உங்களுக்கு தந்த பிறகும் யார் அல்லாஹுடைய நிஅமத்துகளை மாற்றுகிறாரோ அவர் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் நிச்சயமாக தண்டிப்பதில் கடுமையானவர். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா தரக்கூடிய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் மனிதனுடைய கட்டாய கடமையாகும். அல்லாஹ் சொல்லும்போது, நீங்கள் நன்றியோடு நடந்தால் உங்களுக்கு அதிகமாக தருவேன், நீங்கள் நன்றி மறந்து நன்றி கெட்டு நடந்தால் என்னுடைய தண்டனை மிக கடுமையானது என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஆனால் மனித இயல்பு இன்னல் இன்சான் அலி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறார். வகலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் கொஞ்சம் பேர் தான் நன்றி உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது மனித இயல்பு நன்றி கெட்ட நிலையாகும். ஆனால் இயல்பாக இருந்தாலும் அந்த இயல்பை மாற்றி அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி மறந்து நடந்தால், அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துகளை கண்டுகொள்ளாமல் அந்த நிஅமத்துகளை மாற்றினால் அல்லாஹுடைய தண்டனை மிக கடுமையானது என்பதை அல்லாஹு தஆலா இங்கே எச்சரிக்கை செய்கிறான். இருநூற்றி பனிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஜுய்யின லில்லதீன கஃபருல் ஹயாத்துத் துன்யா, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு உலக வாழ்க்கை அழகாக காட்டப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ். நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமல் இருக்கிறவர்களுக்கு உலக வாழ்வு அலங்காரமாக காட்டப்பட்டுள்ளது. வயஸ்ஹரூன மினல்லதீன ஆமனு, அவங்க உலகத்தை என்ஜாய் பண்ணுவார்கள், உலகத்தை அனுபவிப்பார்கள், உலகத்திற்கு என்றே வாழுவார்கள். என்றால் அவர்களுக்கு அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை இல்லை, மறுமையை பற்றிய நம்பிக்கை இல்லை. எனவே எல்லாமே உலகம்தான் என்று நினைத்து உலகத்திலே மூழ்கி போய் கிடப்பார்கள். இந்த நேரத்தில் முஃமின்கள் அல்லாஹுவை நம்பியதனாலும் மறுமையை நம்பியதனாலும் அவர்கள் அல்லாஹுடைய திருப்தியை அடைய வேண்டும் என்பதற்காகவும் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்தும் போது அவர்கள் நிறைய தியாகங்கள் செய்வார்கள், நிறைய விஷயங்களை ஒதுக்குவார்கள். உதாரணமாக விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டார்கள், வட்டியிலே அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள், வட்டி சாப்பிட மாட்டார்கள், சூதாட்டம், கொலை, கொள்ளை போன்றவற்றிலே ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் பக்குவமாகவும் பேணுதலாகவும் இருப்பார்கள். இந்த நேரத்தில் மூமின்களை பார்த்து இந்த உலக வாழ்க்கை அலங்கரித்து காட்டப்பட்ட காபிர்கள் யஸ்ஹரூன், பரிகாசம் செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
மூமின்களை பார்த்து அவர்கள் பரிகாசம் செய்வார்கள், நக்கல், கிண்டல், நையாண்டி செய்வது. சுப்ஹானல்லாஹ், முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவ்வாறு கேலி செய்தார்கள், பரிகாசம் செய்தார்கள். அதற்கு பிறகு நம்ம பார்த்தால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமோ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு ரசூல் வரும்போதும் அவர்களை கேலி செய்து கிண்டல் செய்தார்கள். அவர்களோடு இருந்த அன்சார்கள், ஹவாரிகள், அவர்களோடு இருந்த மூமின்களை அவர்கள் கேலி செய்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன் என்றும் கூட அல்லாஹ்வை நம்பாதவர்கள், மறுமையை நம்பாதவர்கள் மூமின்களை பரிகாசம் செய்வதை பார்க்கிறோம். இதில் வேதனையான விஷயம் என்னென்றால், அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிற மக்களில் ஒரு சாராரும் உண்மையான மூமின்களை பார்த்து பரிகாசம் செய்வதை நாம் பார்க்கிறோம். இப்போ அல்லாஹ்வை நம்பியிருக்கிற ஒரு மூமின் ஒரு தொழில் செய்யும் போது ஹலால் ஹராம் பேணுவான். அதிலே அவன் கடைசி வரைக்கும் வட்டி, பதுக்கல், மோசடி, ஏமாற்று, பொய் என்பவற்றை நுழைக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு பொய் சொன்னால் நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வட்டிக்கு ஒரு லோன் எடுத்தால் அவனுடைய வியாபாரத்தை டெவலப் பண்ணுவதற்கான சந்தர்ப்பம் நிறைய இருந்திருக்கும். ஆனால் அவைகளையெல்லாம் பலருக்கு தெரிந்த நிலையில் அவன் மிஸ் பண்ணுகிற போது அவன் வியாபாரத்தில் நஷ்டம் அடைகிறான். இப்போது நம்முடைய சோ கோல்ட் முஸ்லிம்ஸ், தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஈமான் இல்லாத ஒரு கூட்டம் கேலி செய்வதை பார்க்கிறோம். தஅவாவிலே ஈடுபட்டதனால் ஒரு மனிதன் அவனுடைய வியாபார தளத்தை இழந்து நிற்கிறான். உதாரணமாக அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கச் சென்றதனால் அவன் அடி வாங்குகிறான், அவன் ஏசப்படுகிறான், அவன் துன்புறுத்தப்படுகிறான், பொருளாதார ரீதியாக அவன் பலவீனப்படுத்தப்படுகிறான். இந்த நேரத்தில் இந்த சோ கோல்டு, அதாவது இந்த பேரளவில் இருக்கிற மூமின்கள் கூட, முஸ்லிம்கள் கூட அவர்களை பரிகாசம் செய்வதை நாம் பார்க்கிறோம். இவர்களே மூமின்களை, உண்மையான மூமின்களை பரிகாசம் செய்கிறார்கள் என்றால், அல்லாஹுவை நம்பாமல், மறுமையை நம்பாமல் உலக அலங்காரத்திற்குள் மூழ்கி போயிருக்கிறவர்கள் எவ்வளவு தூரம் பரிகாசம் செய்வார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட அல்லாஹ் மூமின்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். வல்லதீன தகவ் ஃபௌகஹும் யௌமல் கியாமா. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நிராகரிக்கிறவர்களுக்கு உலக வாழ்க்கை அழகாக காட்டப்பட்டுள்ளது. இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய மூமின்கள் இருக்கிறார்களே, நாளை மறுமையிலே அவர்கள்தான் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி, வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹு தஆலா தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி அளவின்றி வழங்குகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது இந்த உலகத்திலும் நடக்கலாம், மறுமையிலும் நடக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த அவனுடைய கலாமை சரியாக புரிந்து ஈமான் கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து மௌத்தாக நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.